சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி பக்கத்தில் இருக்கிற தூக்கணாங்குடி கிராமத்தை சேர்ந்த 29 வயசான சவுந்தரபாண்டியன் ஆயுதப்படையில் காவலராக இருக்கார். இவருக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. இவங்களுடைய ஒய்ஃப் நேம் சசிகலா. ரெண்டு பேரும் சென்னை பக்கத்தில் எர்ணாவூரில் தங்கியிருந்தாங்க. கணவன் மனைவிக்கிடையே குடும்ப சண்டை இருந்து வந்த நிலையில சவுந்தரபாண்டியன் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் வாய்ஸ் ரெக்கார்டிங் ஒன்று அனுப்பிச்சிருக்காரு. அதில் தான் ஒய்ஃப் கூட சேர்ந்து தற்கொலை செஞ்சுக்க போவதா தெரிவிச்சிருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த நண்பர்கள் சவுந்தரராஜன் வீட்டுக்கு போய் பார்த்துருக்குறாங்க. வீடு பூட்டிய நிலையில இருந்திருக்கு. சவுந்தரபாண்டியன் மற்றும் அவருடைய மனைவியின் உடல்கள் தூக்கில் தொங்கிய நிலையில காணப்பட்டுச்சு. சவுந்தரபாண்டியன் தன்னுடைய வாட்ஸ்அப் பதிவில் தன்னுடைய சாவுக்கு காரணம் மாமனார் குடும்பத்தினர் தான் அப்படின்ட்டு குற்றம் சாட்டியிருந்தாராம். இந்த தற்கொலை அந்த பகுதி மக்களை ரொம்பவே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.